Welcome to Vela studio channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எடியூஸில் ஆடியோ ஃபைல் மோனோவாக இருக்கிற ஆடியோ ஃபைலை ஸ்டீரியோவாக மாற்றுறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ நான் எடியூஸில் எடியூஸ் ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு ஆடியோ ஃபைல் வச்சுருக்கேன். அந்த ஆடியோ ஃபைலை அந்த ஆடியோ ஃபைலை இறக்கி ஆடியோ டைம்லைன் ஒன்றில் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அதை ப்ளே பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், ஒரு சேனல் தான் வரும். இது வந்து மோனோ. நமக்கு ரெண்டு சேனல், லெஃப்ட் ரைட் ரெண்டு சேனல் வரக்கு போல் ஒரு சேனல் தான் வருது. இப்போ நான் ஆடியோ லைன் டூ ஆன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஆல்ட்டு கண்ட்ரோல் அமுத்தி பிடிச்சி அந்த டைம் லைன் அப்படியே இழுத்து கீழே வைக்கிறேன். இப்போ ரெண்டு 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 டைம் லைன் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும், மேலே இருக்க டைம் லைனை உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த வேல்யூம்னு இருக்கிற இடத்துல பேன்னு வச்சுக்கோங்க. இப்போது ப்ளூ கலரில் ஒரு லைன் வரும். அதை வந்து ஷிஃப்ட் அமுத்தி பிடிச்சி அந்த லைனை அப்படியே கீழே இழுத்து வைங்க. ஷிஃப்ட் பட்டன் அமுத்தி பிடிச்சின்னா கீழே வந்துடும். இப்போ பாருங்கள், நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். வாவ், ரெண்டு சேனல் வந்துருச்சுங்களா? இப்போ வந்து ஸ்டீரியோவாக மாறிடுச்சு. மோனோவாக இருந்ததை இப்போ நம்ம ஸ்டீரியோவாக மாற்றிட்டோம். ஸ்டீரியோ ஃபைலாக கன்வெர்ட் பண்ணுறது எப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்டில் வச்சுட்டு ஐ கொடுத்துருங்க. எண்டு பாயிண்டில் வச்சு ஓ கொடுங்க. இப்போ இன் அவுட் செலக்ட் பண்ணிட்டோம். இப்போது எஃப் லெவன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், என்கோடிங் ஃபார்மேட் வந்துருச்சு. அதில் கடைசியில் இருக்குது பாருங்கள் ஆடியோ, அதை டச் பண்ணிவிட்டு அப்படியே எக்ஸ்போர்ட் கொடுங்க. நீங்கள் பாத் கொடுங்க. எங்கே பாத் எங்கே வைக்கணுமோ அங்கே பாத் வச்சுட்டு பாருங்கள், நான் டெஸ்க்டாப்பில் எடியூஸ்னு போடுறேன். ஏற்கனவே நான் எடியூஸ்னு வச்சுருக்கிறதுனால அதே அதே பேரில் அதே பேரில் ஓவர்லே சேவ் ஆகும். கொடுத்துட்டு சேவ் கொடுக்குறேன், எஸ் கொடுக்குறேன். கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் பின்னில் இப்போ பாருங்கள், ஒரு புது சீக்வன்ஸ் போட்டுக்கிறேன். ஒரு சீக்வன்ஸ் போட்டுக்கிட்டு இப்போ நான் பின்னில் நம்ம என்கோடிங் போட்ட ஃபைலை எடியூஸ்னு பேரில் போட்டோம் இல்லைங்களா, அந்த எடியூஸுங்கிற ஃபைல் இங்கே இருக்குது பாருங்கள் டெஸ்க்டாப்பில். அந்த ஃபைலை இம்போர்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஃபைலை எடுத்து ஆடியோ டைம்லைனில் வைக்கிறேன். பாருங்கள், ஆடியோ டைம்லைனில் வச்சுட்டேன். டைம்லைனை கொஞ்சம் பெருசு பண்ணுறேன். பாருங்கள், ரெண்டு லைன் வந்துருச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ வந்து லெஃப்ட் ரைட் ரெண்டு சேனல் வேலை செய்யுதுங்களா? இப்போ ஸ்டீரியோவாக மாறிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் மோனோவை ஸ்டீரியோவாக மாற்றுற ஃபார்முலா. இந்த மாதிரி எடியூஸ் சம்மந்தமான டெக்னிக்கல் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கிற வீடியோவை நீங்கள் பார்க்காதவங்களா இருந்தீங்கன்னா டிஸ்பிளேவில் ரன் ஆகிட்டு இருக்கிற வீடியோவை ப்ளே பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.